ஸோ அந்த சீன் அப்போ நான் சுஹாசினி மேம் வைஜியம் சார் தலைவர் விஜய் சார் இருந்தோம் ஸோ இதை ஒரு ஒயிட் ஷார்ட் எடுத்தாங்க அப்புறம் எல்லாேருக்கும் க்ளோஸ் எடுத்துட்டு கடைசியாக எனக்கு க்ளோஸ் அப் ஷார்ட் வைக்கலாம் ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அதுக்கப்புறம் அனுப்பிச்சிடலான்னு சொல்லிட்டு பட் அவர் வைஜியம் சாரும் உங்கள் ஒய்ஃபும் வந்து அந்த ஷார்ட் முடிஞ்சிட்டு காஸ்ட்யூம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து ஸ்வட்டில் உட்காந்துட்டாங்க எதுக்குன்னா அந்த ரோல் பண்ணும்போது அந்த சீன் பண்ணும்போது அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணணும் ஏன்னா அதை எனக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணதே ஃபுல்லாக ஒய்ஜிஎம் சார் உங்கள் ஒய்ஃபும் தான் அவங்க தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க ஸோ நான் எதுவும் அதை தப்பு பண்ணிடக்கூடாது இல்லை கரெக்டாக பண்ணும் டவுட் இருந்தால் அந்த பொண்ணு திணறக்கூடாது கேட்கணும்னு ஸோ அது வந்து அவருக்கு இந்த படத்து மேலே இருக்க கனெக்ட் அந்த பெர்ஃபார்மன்ஸில் இருக்க பேஷன் எல்லாத்தையுமே காட்டுது டின்னர் கூட அவங்க சாப்பிட போகல அந்த நானும் பெர்ஃபார்ம் பண்ணி முடித்ததுக்கு தான் அவங்க டின்னரே சாப்பிட போனாங்க ஸோ அதுக்கு ஸ்பெஷல் தேங்க்யூ ரெண்டு பேருக்கும் இந்த ஜாம்பவான்களுக்கு நடுவில் ஒரு கத்துக்குட்டியாக என்னை காஸ்ட் பண்ண சுரேஷ் சாருக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப பெரிய நன்றி ஏன்னா நம்ம ஒர்க் பண்ணுற படம் நின்று பேசணும் அப்படின்னு ஆசைப்படுவோம் பட் சார் ஒர்க் பண்ண படங்கள்லாம் ஜென்ரேஷன்ஸ் தாண்டி நின்று பேசிகிட்ருக்கு இன்னும் இதுக்கப்புறமும் பேசும் அண்டு ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் எனக்கு ஸ்கிரிப்ட் நரேட் பண்ணார் சார் ஸோ அது சொல்லும்போதே எனக்கு இமோஷ்னலாக நான் இந்த படம் பண்ணணும்னு மைண்டில் நினச்சிட்டேன் ஏன்னா எங்கள் அப்பா ஐசியூவில் சிக்ஸ் டேஸ் இருந்து இறந்தார் அதில் ஃபர்ஸ்ட் டே வந்து அங்கேருந்து கிட்டே என்னை வந்து பெருமையாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு இதுதான் என்னோடய டாக்டர் அண்ணா யூனிவர்சிட்டியில் பயோமெடிக்கல் படிக்கிறா அப்படின்னு ஃபோர்த்து டே வந்து அவருக்கு ஒரு வைரஸ் உள்ளே இருந்தது அது பிரெயினுக்கு போயிடுச்சு ஸோ அவருக்கு என்னை யாருன்னு தெரியல யார் இது அப்படின்னு என்கிட்ட கேட்டார் ஸோ அது என்னை ரொம்ப ஹார்டாக ஹிட் பண்ணிருச்சு அது என்றைக்காக இருந்தாலுமே அது ஒரு வழி அதுக்கெலாம் அந்த மாதிரி ஒரு மொமெண்ட்டுக்கு வந்து லைஃப்பில் ப்ரிப்பேர்டாக இருக்க மாட்டோம் பட் இந்த படம் பார்த்தா அட்லீஸ்ட் எல்லாருக்கும் அது ஏதோ ஒரு விதத்தில் ஹிட் ஆகி அட்லீஸ்ட் அவங்களோட ரிலேஷன் ஃபேமிலி வேல்யூஸ் ரிலேஷனோட வேல்யூஸ் இதெல்லாம் வந்து தெரியுன்றதை நம்பி இந்த படம் பண்ணணுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அண்டு சார் வந்து ஃபஸ்ட்டு டே ஷூட்டில் ஃபஸ்ட்டு ஷாட் எடுத்ததுக்கு அப்புறமா நான் வெயிட் பண்ணுறேன் என்ன சொல்லுவார் ஏன்னா எனக்கு தெரியணும் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறோன்னு சார் வந்து என்னை கூப்பிட்டு பை மிஸ்டேக் நல்லா பண்ணிட்டேன் அப்படியே பண்ணு அப்படின்னாரு சரி இது ஒரு அப்ரிசியேட் பண்றாரா இல்ல என்ன சொல்றாருன்னு எனக்கு புரியல அடுத்த ஷார்ட்லயும் வந்து பை மிஸ்டேக் இதுவும் நல்லா பண்ணிட்ட நீ ஒன்று பண்ணு இந்த படம் ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் இந்த மிஸ்டேக்கை மட்டும் ஃபாலோ பண்ணு அது போதும் அப்படின்னாரு சரி அப்போதான் எனக்கு தெரிஞ்சிருக்கு ஓகே இவர் நம்மளை அப்ரிஷியேட் தான் பண்றாரு நம்ம பர்ஃபார்ம் பண்றது ஓகே போல அப்படின்னு நினைச்சேன் பட் ஹி இஸ் வெரி ஜெனரஸ் இன் அப்ரிஷியேட்டிங் அது வந்து நான் சின்ன பொண்ணு இவளுக்குலாம் என்ன இந்த பொண்ணுக்கெல்லாம் என்ன அப்ரிஷியேட் பண்ணோம் அப்படிலாம் நினைக்கவே மாட்டார் ரொம்ப என்ஜாய் பண்ணுவார் யாராவது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டா நான் பெர்ஃபார்ம் பண்ணும்போதே அவர் மானிட்டர் முன்னாடி சிரிச்சு சந்தோஷப்பட்டு கை தேஷ் இதெல்லாம் சொன்னதை நான் பார்க்கும் போது அவர் வந்து சூப்பர் ஸ்டாரை டைரக்ட் பண்ண ஒரு பாஷாவோட டைரக்டர் மானிட்டர் முன்னாடி அப்ரிஷியேட் எனக்கு அப்படியே நான் ரொம்ப பண்ண ஒரு இது நான் மறக்கவே மாட்டேன் இன்னொரு ஷாட்டுக்கு அவர் பாஷா கூட சொன்னார் அவர் அறியாமல் ஸோ அதெல்லாம் இட்ஸ் லைஃப் டைம் மெமரி அண்ட் கிஃப்ட் மீ இது வந்து எனக்கு ஒரு பிளஸ் அண்ட் ஷூட் அண்ட் இன்னொன்னு வந்து நம்பர் ஆஃப் ஷூட் வந்து செவன் அப்படின்னாங்க மொத்த ஷூட்டிங்க வந்து ஓகே ஸோ ஷூட்டிங் ஃபுல்லாக எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அண்ட் ஷூட் ரேப்பானோடனே எனக்கு ஒரு பெரிய அப்ரிசியேஷன் மெசேஜ் அமிச்சார் வாட்ஸ்அப்பில் ஸோ அது இப்போல்லாம் யாரும் பண்ணுறதுல நினைக்கிறேன் வி டேக் திங்ஸ் ஃபார் கிராண்டட் ஒன்று இல்லாட்டி அந்தந்த டைமில் நம்ம வந்து ஒரு தேங்க்யூ சொல்லுவோம் இல்லை ஒரு விஷ் பண்ணுவோம் பட் அவ்வளோ பெரிய ஒரு லெஜண்ட் வந்து டைம் எடுத்து எனக்கு வந்து விஷ் பண்ணி அவர் அப்ரிஷியேட் பண்ணி அந்த மெசேஜ் அனுப்பிச்சாரு அதெல்லாம் வந்து நான் ஸ்டார் பண்ணி வச்சிருக்கேன் என்ன ஃபோன் மாத்தினாலும் அந்த மெசேஜ் மட்டும் அழியாது என்னோட ஃபோன்ல இருந்து எந்த ஃபோன் மாற்றினாலும் ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த மூவிக்கு அண்ட் நெக்ஸ்ட் வந்து ரிச்சர்ட் நான் மென்ஷன் பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன் ஸோ இந்த மாதிரி போஸ்டரில் தான் வந்து எடிட்டர் பேரில் வந்து ரிச்சர்ட் இருப்பார் பட் ஷூட்டிங் நடக்கும் போதெல்லாம் வந்து எந்த டிபார்ட்மெண்ட்னாலும் ரிச்சர்ட்க்கு தான் வந்து நாங்கள் எல்லாருமே அப்ரோச் பண்ணுவோம் அண்ட் ஸ்கிரிப்டும் டிஸ்கஸ் பண்ணதில் இருந்து இப்போ இந்த ஃபங்க்ஷன் வரைக்கும் எனக்கு வந்து எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணது கோஆர்டினேட் பண்ணது வந்து ரிச்சர்ட் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ரிச்சர்ட் அண்ட் ட்ரெய்லரோட எடிட் வேறு லெவலில் இருந்தது ஃபுல் கூஸ் பம்ஸாக இருந்தது ட்ரெய்லர் பார்த்து எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது அண்ட் நெக்ஸ்ட்டு வைஜி மஹேந்திரன் சார் சார் சச்சன் நான் ஒன்னர் ஃபஸ்ட்டு நான் அந்த ட்ராமா நான் பார்க்கல பட் அந்த பத்தி நிறைய கேட்டிருக்கேன் யாரெல்லாம் அதுக்கு ஃபேன் யாரெல்லாம் அதை விஷ் பண்ணிருக்கா அண்ட் நீங்க எவ்வளோ மேடைகளை பார்த்துருக்கீங்க எவ்வளோ பேரை பார்த்துட்டு வந்திருக்கீங்க எவ்வளோ பெரிய ஆக்டர்ஸோடலாம் பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் நீங்க வந்து அந்த கௌதமிங்கிற ரோல் நான் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டதுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி அண்ட் அவரை பர்ஃபார்மன்ஸை பற்றிலாம் நான் சொல்லவே தேவையில்லை பட் நான் ரொம்ப ரசிச்சது வந்து ஒரு ஸ்டேஜில் ரொம்ப இன்னசென்ட்டாக நடிப்பார் அதை பார்த்துட்டு ஆக்சுவலி எனக்கு கண்ணு கலங்கி ஒரு சீனில் வந்து கிளிசருன்னே இல்லாமல் அது ஏதோ ஒரு கனெக்ட் ஆகிடுச்சி ஸோ அந்த ஷார்ட்ல வந்து என் அறியாமலே நான் வந்து கொஞ்சம் இமோஷனல் ஆகிட்டேன் ஐ திங்க் அதுதான் அந்த பெர்ஃபாமன்ஸோட பவர் அப்படின்னு நினைக்கிறேன் இது எல்லா ஆடியன்ஸ்க்குமே எல்லாருக்குமே இது டெஃபினட்டாக ஹிட் ஆகும் அண்ட் இதெல்லாம் தாண்டி ஒரு இம்பார்ட்டண்ட்டான சீன் வந்து படத்தில் இருக்கு அதுதான் வந்து என்ன சொல்கிறது எனக்கு என் பெர்ஃபார்மென்ஸுக்கு எனக்கு அது ஒரு ஸ்கோப்புள்ள ஸ்கீ சீனு ஸோ அந்த சீன் அப்போ நான் சுஹாசினி மேம் வைஜியம் சார் தலைவர் விஜய் சார் இருந்தோம் ஸோ இதை ஒரு ஒயிட் ஷார்ட் எடுத்தாங்க அப்புறம் எல்லாேருக்கும் க்ளோஸ் எடுத்துட்டு கடைசியாக எனக்கு க்ளோஸ் அப் ஷார்ட் வைக்கலாம் ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அதுக்கப்புறம் அனுப்பிச்சிடலான்னு சொல்லிட்டு பட் அவர் வைஜியம் சாரும் உங்கள் ஒய்ஃபும் வந்து அந்த ஷார்ட் முடிஞ்சிட்டு காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து ஸ்வட்டில் உட்காந்துட்டாங்க எதுக்குன்னா அந்த ரோல் பண்ணும்போது அந்த சீன் பண்ணும்போது அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணணும் ஏன்னா அதை எனக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணதே ஃபுல்லாக வைஜிஎம் சார் உங்கள் ஒய்ஃபும் தான் அவங்க தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க ஸோ நான் எதுவும் அதை தப்பு பண்ணிடக்கூடாது இல்லை கரெக்டாக பண்ணும் டவுட் இருந்தால் அந்த பொண்ணு திணறக்கூடாது கேட்கணுன்னு ஸோ அது வந்து அவருக்கு இந்த படத்து மேலே இருக்க கனெக்ட் அந்த பெர்ஃபார்மன்ஸில் இருக்க பேஷன் எல்லாத்தையுமே காட்டுது டின்னர் கூட அவங்க சாப்பிட போகல அந்த நானும் பெர்ஃபார்ம் பண்ணி முடித்ததுக்கு தான் அவங்க டின்னரே சாப்பிட போனாங்க ஸோ அதுக்கு ஸ்பெஷல் தேங்க்யூ ரெண்டு பேருக்கும் அண்ட் சுஹா ி மேம்ிந்து பைரவிலலாம் நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன் அந்த பாட்டு நீங்கள் இப்படி சாரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டும் போது அந்த பாட்டு போதெல்லாம் இவங்க இதுக்கு எப்படி லிப்ஸிங் கொடுத்துருப்பாங்க எப்படி கற்றுட்டு இருப்பாங்க ஒருவோல எங்களுக்கு பாட்டு தெரியுமோ இப்படிலாம் நான் யோசிச்சிருக்கேன் அண்ட் நீங்கள் கண்ணிலே பேசுவீங்க எனக்கு ஆச்சரியமாக இருக்கு சார் அப்படி சொன்னது எனக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சதே உங்க கண்ணில் ஒரு சாஃப்ட்னஸ் இருந்துகிட்டே இருக்கும் ஒரு ஸ்மைல் இருந்துகிட்டே இருக்கும் எந்த இமோஷன்னாலும் அதோடய அவங்க அழகாக கன்வே பண்ணுவாங்க எனக்கு அது நல்லா வியந்து பார்த்துருக்கேன் ஸோ அவங்களோட பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்புனோமு நானும் ஃபேன் கேர்ள் மூமெண்ட்டில் தான் மேம் இருந்தேன் பட் எனக்கு வந்து அவங்க அந்த ஸ்பேஸ் அவ்வளோ அழகாக கொடுத்து என்ன அவங்களும் வந்து அந்த ஸ்பாட்லேயே வந்து என்ன நிறைய வாட்டி இப்போவே இங்கே அவங்க எல்லாரு முன்னாடியும் பாராட்டினாங்க ஸ்பாட்டில் அவ்வளோ பாராட்டினாங்க அதுக்கெல்லாம் ஒரு பெருந்தான்மை வேணும் நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்காங்க எனக்கு மேக்கப் டிப்ஸ் கொடுத்துருக்காங்க இமோஷனல் சீன்ஸ்க்கான டிப்ஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் வைஜிஎம் சார் சுஹாசினி மேம்லாம் பெர்ஃபார்ம் பண்ணும்போது நான் எங்கேயாவது காஸ்ட்யூம் மாற்ற போயிருந்தா கூட சுரேஷர் என்னை கூப்பிடுவார் பா மானிட்டர் முன்னாடி வந்து அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு ஏன்னா அது ஒரு பெரிய பெரிய லேர்னிங்காக இருந்தது எனக்கு இப்போ ஒரு இமோஷனல் சீன் நடிக்கிறோம் அப்படின்னா டைரெக்டாக ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு போக மாட்டாங்க அவங்க வந்து டென் டுவெண்ட்டி அப்புறம் ஃபார்ட்டி அப்புறம் சிக்ஸ்டி அப்புறம் எயிட்டி அப்புறம் ஹண்ட்ரடுக்கு போகும்போது அதோட அதோடய இம்பேக்டே வேறு லெவலில் இருந்தது ஸோ இதெல்லாம் வந்து நான் வந்து ரொம்ப நல்லா கற்றுக்கிட்டேன் மேம் தேங்க்யூ ஸோ மச் அந்த எனக்கு எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஸோ விஜய் சார் நீங்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி டயலாக்ஸ் பெருசு பெருசாக இருந்தது பட் எல்லாமே ஹார்ட் ஈட்டிங் டைலாக்ஸ் அப்படியே இந்த டைலாகை பேசினாலே அடிச்சிட்டு போகிற மாதிரி இருந்தது அண்ட் இல்லை உள்ள ஒரு பயங்கரமான இம்பாக்ட் இருந்தது ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல் த டைலாக்ஸ் மாஸ்டர் ஃபஸ்ட்டு டே ஷூட்டே வந்து கலா மாஸ்டரோட தான் ஸோ தேங்க்யூ ஸோ மச் மேம் நீங்கள் நிறைய பேர் ஆட வச்சுருக்கீங்க இந்த இந்த படத்தில் நான் ஆடலை பட் வெரி சூன் நீங்கள் என்னையும் ஆட வைக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் ஸோ எல்லாருக்குமே நன்றி தேவா சார் அவர் சச்ச பாசிட்டிவ் பர்சன் அவரை பார்த்தாலே ரொம்ப தெய்வீகமாக இருக்கும் ஒரு நைன் இயர்ஸ் பேக் வந்து நான் அவரை மீட் பண்ணியிருக்கேன் ஸோ இந்த வாட்டி நான் மீட் பண்ணும்போது அவருக்கு என்ன ஞாபகம் இருக்கும் இல்லை அப்படின்னுலாம் நான் யோசிச்சிருக்கேன் பட் அவர் கரெக்டாக அந்த நைன் இயர்ஸ் முன்னாடி உள்ள மீட்டிங்கை மென்ஷன் பண்ணி சொன்னார் அவர் அஸ் அ பர்சனாக இஸ் அ வெரி வெரி நைஸ் பர்சன் அண்ட் அவர் மியூசிக் மாசுக்கு எல்லாம் கேட்டிருக்கோம் நான் இப்ப கூட ரீசெண்டாக பாஷா படம் போட்டாங்க விசில் அடித்து பார்த்துட்டு நான் வீடியோ அமிச்சேன் டைரக்டர் சார் இருக்கு ஸோ அந்த மாதிரி ஐ எம் ஸோ ஹாப்பி நீங்கள் மியூசிக் பண்ணுற படத்தில் நாங்கள் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சார் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி அருண் சார் தேங்க்யூ இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு எனக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு விஜய் சார் அவர் வந்து எங்கள் அப்பா என் சித்தப்பா எல்லாருமே அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஸோ இந்த படம் ஸ்பாட்டில் பார்த்தோனே நீ பாண்டி என் பொண்ணு தானே சொல்லிட்டு என்ன ஒரு ஃபேமிலி கேர்லாக தான் அதுலேருந்து ட்ரீட் பண்ணார் ஸோ அவர்கிட்ட வந்து நிறைய கற்றுக்கிட்டேன் அவர்கிட்ட கோமா பேசுற காம்பினேஷன் எல்லாம் இருக்கும் நீ அதெல்லாம் யோசிக்காத அதெல்லாம் நீ பெர்ஃபார்ம் பண்ணு நீ ஹண்ட்ரட் பர்சன்ட் கூடுது என்னெல்லாம் யோசிக்காது அப்படின்னு எனக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்தாரு ஸோ தேங்க்யூ சோ மச் என்னால் யாரையும் விட முடியல அதனால தான் டைம் எடுத்துக்கிட்டேன் தாட் ஷோ மேம் தேங்க்யூ எல்லாத்துலேயும் என்ன ஒரு மோஸ்ட்லி வில்லேஜ் செட்டப் வில்லேஜ் கேர்லாவே பார்த்து நானே பார்த்துருக்கேன் நிறையா ஸோ எனக்கு இந்த லுக்கும் ரொம்ப அழகாக கொடுத்துது அதுக்கு பியூட்டிஃபுல்லான காஸ்டியூம்ஸ் கொடுத்ததுக்கு அண்ட் ஐ வாண்ட் டு தேங்க் மை கோ ஆக்டர் ராஜ் அயப்பன் அவர் இங்கே இல்லை பட் தேங்க்யூ ஸோ மச் ராஜ் ஹீ இஸ் வெரி நைஸ் பர்சன் very good actor also. Nice working with you. Thank you.